வைரம். வைரம்னாலே ஜொலி ஜொலிப்பான ஒளி தரக்கூடிய ஒரு கல் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இந்தியாவில் தோன்றிய ஒரு விலை மதிப்பெற்ற ஒரு வைரக்கல் அதை வைத்திருக்க ஆசைப்பட்ட அனைவரோட வாழ்க்கையும் இருட்டாக்கியது. இந்தியாவை ஆண்ட கில்ஜி டைனஸ்டிலிருந்து தொடங்கி முகலாய பேரரசு, சீக்கிய பேரரசு, ஏன் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் கூட அழிவிட்டதுக்கு இந்த வைரக்கல் ஒரு காரணமாக இருக்கலாமோ அப்படின்னு நம்பப்படுது. இந்தியாவோட மிகப்பெரிய பொக்கிஷங்கள்ல ஒன்னான the most precious Kohinoor diamond ஏன் சபிக்கப்பட்ட பொருளா பார்க்கப்படுது அப்படின்றத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். 13ஆம் நூற்றாண்டுல பாத்தீங்கன்னா முதல் முதலா ஆந்திர பிரதேசத்துல இருக்கக்கூடிய கோல்கண்டா வைர சுரங்கத்துல தான் இந்த வைரக்கல் வந்து கண்டெடுக்கப்படுது. உடனே சுரங்க தொழிலாளர்கள் அதை அப்படியே எடுத்துட்டு போய் அப்போதைய காக்கத்திய ரூலர் பிரதாப ருத்ரா கிட்ட கொடுக்குறாங்க. உடனே இதை பெற்றுக்கொண்ட அந்த அரசர் அரசுக்கு சொந்தமான ஒரு டெம்பிளுக்கு காணிக்கையாக கொடுத்திருக்காரு. அப்போது பாத்தீங்கன்னா இந்த டைமண்ட் வந்து சியாமந்தகா அப்படிங்கிற பேர்ல தான் அறியப்பட்டிருக்கு. இப்படியே சியாமந்தகா அப்படிங்கிற அந்த வைரக்கல் கோயில் பொறுப்பிலேயே ரொம்ப பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கு. ஆனா 14th century, அதாவது 1310 டெல்லியை ஆண்டு கொண்டிருந்த அலாவுதீன் கில்ஜி காக்கத்திய டைனஸ்டியை அட்டாக் பண்றாரு. ஆனா அப்போது காக்கத்திய டைனஸ்டி ஆண்டு கொண்டிருந்த பிரதாபருத்ரா 2 அப்படிங்கிறவரு ரொம்ப பிரேவா போரிட்டாலும் லாஸ்ட்ல வந்து சரண்டர் ஆயிடுறாரு. இதனால அலாவுதீன் கில்ஜி காக்கத்திய டைனஸ்டில இருந்தக்கூடிய அனைத்து செல்வங்களையும் எடுத்துட்டு போறாரு. அது மட்டும் இல்லாம இந்த டெம்பிள்ல பாதுகாக்கப்பட்டிருந்த சியாமந்தகா அப்படிங்கிற வைரக்கல்லையும் எடுத்துட்டு போறாரு. ஆனா இந்த வைரக்கல்லை எடுத்துட்டு போன அலாவுதீன் கில்ஜி கொஞ்ச நாட்களையே மனதளவுல நோய்வாய்ப்பட்டிருக்காரு. அதாவது அவரு தன்னை சூழ்ந்திருக்கக்கூடிய யாரையுமே நம்ப மாட்டாராம். தனக்கு யாராலோ துன்பம் வரப்போகுது அப்படிங்கிற பயத்திலேயே நிம்மதி இழந்து வாழ்ந்துட்டு இருந்திருக்காரு. இந்த நிலையில தான் 1316 யாரோ அவருக்கு பாய்சன் கொடுத்து கொன்னுடுறாங்க. சோ இந்த வைரக்கல்லை எடுத்துட்டு போன 6 வருஷத்திலேயே கில்ஜி டைனஸ்டி வந்து டிஸ்ட்ராய் பண்ணப்படுது. அலாவுதீன் கில்ஜிக்கு அப்புறம் அவரோட ஜெனரல் மாலிக் கஃபூர் அப்படிங்கிறவர் வந்து டெல்லி ஆள ஆரம்பிக்கிறாரு. அதுக்குள்ளேயே துக்ளக் டைனஸ்டிஸ் வந்து அட்டாக் பண்றாங்க. அப்ப பாத்தீங்கன்னா டெல்லியில இருந்த அனைத்து செல்வங்களும் கோகினூர் டைமண்டையும் மாலிக் கஃபூர் எடுத்துட்டு தப்பி ஓடிடுறாரு. இதனால துக்ளக் டைனஸ்டிக்கு வந்து கோகினூர் டைமண்ட் பத்தி ஐடியா இல்ல. இதனால அவங்களுக்கு இந்த டைமண்டால எந்த பிரச்சனையும் வரல. துக்ளக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா Sayyid dynasty and Lodi dynasty இவங்களுக்கும் இந்த கோகினூர் வைரத்தை பத்தி எந்த ஐடியாவும் இல்ல. அப்பதான் 1526 லோடி டைனஸ்டியோட கடைசி ரூலரான இப்ராஹிம் லோடிய பாபர் வந்து வின் பண்றாரு. 1526 இருந்து இந்தியால முகலாய டைனஸ்டி வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆனா கொஞ்ச நாளாக மறைத்து வைக்கப்பட்டிருந்த இந்த கோகினூர் வைரம் திரும்பவும் பாபரோட கைகளுக்கு வந்து சேருது. இதை பார்த்த பாபர் ரொம்பவும் அசந்து போயிடுறாரு. அது மட்டும் இல்லாம தன் கூடவே வைத்திருக்கவும் ஆசைப்படுறாரு. ஆனா இந்த வைரம் பாபரோட கைகளுக்கு வந்த சில தினங்கள்ல பாத்தீங்கன்னா அவரோட பையனான ஹுமாயூன் வந்து நோய்வாய்ப்படுறாரு. அதனால பாபர் ரொம்ப ரொம்ப மன உளைச்சலுக்கு உள்ளாராரு. தன்னோட மகனின் உயிருக்கு பதிலாக வேண்டுமென்றால் என்னோட உயிரை எடுத்துக்கொள் இறைவா அப்படின்னு வேண்டினாராம். இதனாலே என்னவோ ஹுமாயூன் வந்து குணமடைஞ்சாலும் பாபர் தன்னோட 47வது வயசுல 1530 மரணம் அடைஞ்சிடுறாரு. அதுக்கப்புறம் அவரோட பையனான ஹுமாயூன் தன்னோட 22வது வயதுல அரியணை ஏறுறாரு. ஆனா அவரும் கோகினூர் டைமண்ட் மேல ரொம்ப பிரியமா இருக்காரு. அதனால் தான் என்னவோ ஹுமாயூனால கூட அவரோட அரியணையை தக்க வைக்க முடியல. திடீரென்று சேர்சா சூரி அப்படிங்கிற அரசனுடன் தோற்று போய் நாட்டை விட்டே ஓடுறாரு. அதுக்கப்புறம் 15 வருடங்கள் அங்கும் இங்கும் மறைஞ்சு வாழ்ந்துட்டு இருந்தாரு. ஆனா டெல்லியில இருந்து தப்பி ஓடும்போது கூட இந்த கோகினூர் டைமண்டையும் எடுத்துட்டு போயிருந்தாராம். அதுக்கப்புறம் 15 வருடங்கள் கழிந்து சேர்சா சூரியோட மரணத்துக்கு அப்புறம் திரும்பவும் டெல்லியை வந்து கைப்பற்றினாலும் வெறும் 6 மாதங்களே அவரால் ஆள முடிஞ்சிச்சு. திடீரென்று ஒரு நாள் படிக்கட்டுகள்ல விழுந்து தலையில் அடிபட்டு இறந்துடுறாரு. இதனால அவரோட மகனான அக்பர் தன்னோட 13வது வயதுல அரியணை ஏறுறாரு. ஆனா அக்பருக்கு வந்து இந்த கோகினூர் டைமண்ட் மேல அவ்வளவு இன்ட்ரெஸ்ட் இல்லாததால இது அரசு கருவூலத்துல பத்திரமா வைக்கப்பட்டிருந்துச்சு. இதனால அக்பர் சுமார் 50 வருடங்கள் இந்தியாவை ரொம்ப செழிப்பா வந்து ஆண்டாரு. ஆனா அக்பரோட பேரனான ஷாஜஹான் திரும்பவும் இந்த கோஹினூர் டைமண்டை அரசு கருவூலத்துல இருந்து வெளியே எடுக்கிறாரு. இந்த டைமண்டோட அழகையும் ஜொலிப்பையும் கண்டு வியந்து போன ஷாஜஹான் தன்னோட மயிர்பீலியால் செய்யப்பட்ட சிம்மாசனத்துல பதிச்சு அழகு பார்க்கிறாரு. ஆனா கொஞ்ச நாட்கள்லயே ஷாஜஹானோட ஆசை மனைவியான மும்தாஜ் வந்து மரணம் அடைகிறாங்க. இதனால மிகவும் மனமுடிந்து போன ஷாஜஹான் நடைபிணமா வாழ ஆரம்பிக்கிறாரு. அதோட மட்டும் இல்லாம தன்னோட கடைசி காலத்துல தன் சொந்த மகனாலேயே சிறைப்பிடிக்கப்பட்டு மரணம் அடைகிறாரு. ஷாஜகானுக்கு அப்புறம் அவரோட மகனான அவுரங்கசீப்பும் இந்த டைமண்ட் மேல எந்த இன்ட்ரெஸ்டும் காமிக்கல. சோ இதனால திரும்பவும் இது ராயல் ட்ரெஷரியில பத்திரமா வைக்கப்படுது. இப்படி 50 வருடங்கள் அவுரங்கசீப் வந்து இந்தியாவை ஆள்றாரு. அதுக்கப்புறம் அவரோட மரணத்துக்கு அப்புறம் முகலாய பேரரசு வீழ்ச்சியுற ஆரம்பிச்சிச்சு. அந்த டைம்ல தான் 1739 பெர்சிய மன்னன் நாதர் ஷா டெல்லியை அட்டாக் பண்ணி டெல்லியில இருக்கக்கூடிய அனைத்து செல்வங்களையும் எடுத்துட்டு போறான், இன்க்ளூடிங் கோஹினூர் டைமண்ட். இந்த நாதர் ஷாக்கும் இந்த கோஹினூர் வைரத்துக்கும் மிகப்பெரிய ரிலேஷன்ஷிப் இருக்கு. அதாவது சியாமந்தகா அப்படின்னு அறியப்பட்ட இந்த வைரத்தை கோஹினூர் அப்படின்னு பேரிட்டதே இந்த நாதர் ஷா தான். பெர்சியன் லாங்குவேஜ்ல கோஹினூர் அப்படின்னா த மவுண்டன் ஆஃப் லைட் அப்படிங்கிறது பொருளாம். கோஹினூர் அப்படிங்கிற பேரோட இந்த வைரத்தை யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாரு நாதர் ஷா. ஆனா கொஞ்சம் வருஷங்களே பாத்தீங்கன்னா அவரோட சொந்த ஜெனரலாலேயே கொல்லப்படுறாரு நாதர் ஷா. நாதர் ஷாக்கு அப்புறம் அவரை கொன்ன அகமது ஷா அப்படிங்கிற ஜெனரல் துரானி அப்படிங்கிற டைனஸ்டியை தொடங்கி பெர்சியாவை ஆள ஆரம்பிக்கிறாரு. ஆனா அவருக்கு கோஹினூர் டைமண்ட் மேல எந்த இன்ட்ரெஸ்டும் இல்லாததால அதை ராயல் கருவூலத்துல சேர்த்துறாரு. அகமது ஷாக்கு அப்புறம் அவரோட பையனான ஷா சுஜா துரானி டைனஸ்டியோட அடுத்த அரசனா அரியணை ஏறுறாரு. ஆனா இந்த ஷா சுஜா தன்னோட தந்தை மாதிரி இல்லாம இந்த கோஹினூர் டைமண்டை பார்த்து வியந்து தன் கூடவே வச்சுக்க ஆரம்பிக்கிறாரு. சில வருடங்களே பாத்தீங்கன்னா ஷா சுஜா தன்னோட ஸ்டெப் பிரதராலேயே தோற்கடிக்கப்பட்டு நாட்டை விட்டே துரத்தப்படுறாரு. தன்னோட நாட்டையும் அரியணை இழந்த ஷா சுஜா அந்த கோஹினூர் டைமண்டை எடுத்துட்டு திரும்பவும் இந்தியாவை நோக்கி தான் வராரு. அதாவது இந்தியால இருக்கக்கூடிய பஞ்சாப் மாநிலத்தை ஆண்ட சீக்கிய மன்னனான ராஜா ரஞ்சித் சிங்கோட அடைக்கலம் தேடி வராரு. ராஜா ரஞ்சித் சிங் அவருக்கு அடைக்கலம் கொடுத்ததால இந்த கோஹினூர் வைரம் வந்து அரசருக்கு கிஃப்டா கொடுக்கப்படுது. அந்த ராஜா ரஞ்சித் சிங் இந்த டைமண்டை ரொம்ப யூஸ் பண்ணல, அதுக்கு பதிலா ராஜ கருவூலத்துல வைக்கப்படுது. ஆனா ராஜா ரஞ்சித் சிங்க்கு இந்த டைமண்டால எந்த பிரச்சனையும் வரல. ஆனா அவர் இறக்குறதுக்கு முன்பாக இந்த டைமண்டை ஒடிசால இருக்கக்கூடிய பூரி ஜெகநாத் டெம்பிளுக்கு கொடுக்குமாறு சொல்லியிருக்காரு. ஆனா இவரோட ஃபேமிலியும் அவரோட மினிஸ்டர்ஸும் வந்து இதை கேட்காம ராஜ கருவூலத்திலேயே திரும்பவும் வச்சிருக்காங்க. ராஜா ரஞ்சித் சிங்கோட மரணத்துக்கு அப்புறம் அவரோட 10 வயது மகனான துலீப் சிங் வந்து அடுத்த சீக்கிய மன்னனா அரியணை ஏறாரு. அந்த டைம் தான் பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி இந்தியால கொஞ்சம் கொஞ்சமா வளர ஆரம்பிச்சிருந்தாங்க. அதனால அவங்க பஞ்சாபை அட்டாக் பண்ணி பஞ்சாபை கேப்சர் பண்ணிடுறாங்க. அதோட மட்டும் இல்லாம சிறு பையனான துலீப் சிங் கிட்ட இருந்து நாட்டையும் கோஹினூர் டைமண்டையும் மத்த எல்லா செல்வங்களையும் எடுத்துடுறாங்க. இப்படியே 1850ல பிரிட்டிஷ் ராணி விக்டோரியாக்கு இந்த கோஹினூர் டைமண்ட் வந்து கிஃப்டா வந்து அனுப்பப்படுது. அங்க பாத்தீங்கன்னா குயின் விக்டோரியாவோட ஹஸ்பண்ட் ஆல்பர்ட் திரும்பவும் இந்த வைரத்தை மெருகூட்டி குயின் விக்டோரியாவோட கிரவுண்ட்ல வந்து பதிக்கிறாரு. ஆனா சில வருடங்களிலே பாத்தீங்கன்னா குயின் விக்டோரியாவோட ஹஸ்பண்ட் கிங் ஆல்பர்ட் வந்து தன்னோட 42வது வயதுல இறந்துடுறாரு. இப்படியே இந்த வைரத்தை பத்தி புரிந்து கொண்ட பிரிட்டிஷ் ராயல் ஃபேமிலி இந்த வைரத்தை அணிவதை பெரும்பாலும் தவிர்க்க ஆரம்பிச்சாங்க.
அது மட்டும் இல்லாம இந்த கோஹினூர் வைரம் பதிக்கப்பட்ட அந்த கிரவுன் பாத்தீங்கன்னா டவர் ஆஃப் லண்டன்ல பெர்மனண்டா வைக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வருது. இந்த கதையெல்லாம் கேட்கும்போது ஒருவேளை கோஹினூர் வைரம் வந்து சபிக்கப்பட்டதா இருக்கலாமோ அப்படின்னு கூட தோன்றலாம். இருந்தாலும் இந்த கோஹினூர் வைரம் தங்களுடையது அப்படின்ட்டு 4 நாடுகள் வந்து பிரிட்டிஷ் கிட்ட கேட்டுட்டே இருக்காங்க. அதாவது இந்தியா, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் மற்றும் ஆனா பிரிட்டிஷ் கண்டிப்பா தரமாட்டோம் அப்படின்னு மறுத்துடுறாங்க. பிரிட்டிஷ் ஒருவேளை இந்த கோஹினூர் டைமண்டை மிஸ் ஃபார்ச்சூனா நினைச்சிருந்தாங்கன்னா அவங்க கண்டிப்பா ஏதாவது ஒரு கண்ட்ரிக்கு வந்து ரிட்டர்ன் பண்ணிடலாம். ஆனா அதை அவங்க பண்ணல. ஏன்னா அந்த அளவு விலை மதிப்பில்லாதது கோஹினூர் டைமண்ட். இப்படியே கோஹினூர் டைமண்டோட மிஸ்டீரியஸ் பயணம் தொடருமா அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும்.